சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மறைந்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராசாவின் திருவுருவச் சிலை திறப்பு விழா இன்று இடம்பெற்றது. இன்று காலை கே கே எஸ் வீதி மாவட்டப்புறத்தில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக குறித்த திருவுருவ சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன், தமிழ்நாட்டின் முன்னாள் அமைச்சர் என் நல்லுசாமி, யாழ் இந்திய துணை தூதர் சாய் முரளி, பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட் திரு யஸ்ரின் பேனாட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை, மருவன் புலவு சச்சிதானந்தம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், உறுப்பினர்கள், மாவை சேனாதிராசாவின் குடும்பத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர்.
கனவு என்றோ ஒரு நாள் நிறைவேறும் என்ற அந்த நம்பிக்கையுடன் அவருடைய திறந்து வைக்கப்படுகின்றது. மாவட்டபுரம் என்ற இந்த மண்ணுக்கே பெருமை சேர்க்கும் வகையிலே தன்னுடைய பேரிலே மாவை என்ற அடையாளத்தை தாங்கி இந்த மாவை என்றாலே கௌரவிக்கின்றார். மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் மற்றும் அடுத்ததாக முதலாவது சுடரினை அவர்களுடைய மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெறுகின்றது. தலைவர்.